பாண்டியனோட ஆசை மருமகளுக்கு வேட்டு வச்ச Raji தம்பிகள் கிட்ட இருந்து சரவணனை பிரிக்க திட்டம் போடுற தங்கமயில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பாண்டியன் கதிர்கிட்ட படிச்சுக்கிட்டே நீ வேலை பார்க்க ஆசைப்பட்டா என்னோட கடைக்கு வந்து வேலையை பாரு, வே வெளியே போய் எங்கேயும் நீ கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில கதிர் அதை மறுத்துட்டாரு. என்னால் எல்லாம் உங்கள் கடையில் வந்து வேலை பார்க்க முடியாது, உங்களுக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன பணத்தை நான் மாதம் மாதம் தந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரியும் கதிர் சொல்லிட்டாரு. இதை கேட்டு கோவமான பாண்டியன் எல்லாரும் நிற்கும்போது கதிரை கன்னத்தில் பலார்னு அடிச்சிடுறாரு. அப்போது கதிரோட நிலைமையை பார்த்து கோமதி அழுதுகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஆறுதலாக Raji, செந்தில் அண்ட் சரவணன் எல்லாருமே நிற்கிறாங்க. அங்கே வந்த Thangamayil, மாமா சொன்னது சரிதானே, அவர் இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, அது புரியாம அவரை போய் எதிர்த்து பேசினா கோபம் வரதானே செய்யும். கதிர் தம்பி நீங்க பேசாம மாமா சொன்னபடி கடையில போய் வேலை பாருங்க. இந்த மாதிரி Thangamayil பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே நாட்டாம பண்றாங்க. இதை கேட்டதான் கோபமான Raji, அப்பா பிள்ளைக்குள்ள ஆயிரம் விஷயம் நடக்கும், அதுல நீங்க மூக்க நுழைக்காம இருங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறத கதிர் முடிவு பண்ணட்டும், நீங்க இந்த விஷயத்துல தலையிடாம உங்க வேலையை மட்டும் பாருங்க, அதுதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி எல்லார் முன்னிலையிலையுமே தங்கமயிலை அடக்கிட்டாங்க. உடனே Thangamayil, நான் இது என்னோட குடும்பம் ஒத்துமையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினைச்சுதான் பேசினேன், ஆனா நான் பேசுறது தான் பெருசாகுது அப்படின்னா இனி நான் தலையிடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரூமுக்குள்ள போயிட்டாங்க. உடனே ரூமுக்குள்ள இருந்த Thangamayil, இந்த Raji என்ன நம்மளை எதுவுமே பேச விடாம தடுக்கிறா, இதுக்கெல்லாம் இப்பவே ஒரு முடிவு கட்டணும், சரவணன் மாமா வரட்டும் நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கோவத்தோட புலம்புறாங்க. உள்ள வந்த சரவணன் கிட்ட Thangamayil புலம்புறாங்க. ஆனா சரவணன் அதை எதுவுமே கண்டுக்காம கதிர் ரொம்ப பாவம், அவனுக்கு ஆறுதலா நான் ஏதாச்சும் பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. வெளியே கவலையில உட்காந்துட்டு இருந்த கதிரை செந்தில் ஆறுதல் படுத்தின நிலையில சரவணனை வந்து சமாதானப்படுத்துறாரு. இப்படி மூணு பேருமே பாசத்தோட பேசிட்டு இருக்கிறத Thangamayil பாக்குறாங்க. மாமா நம்மளை பத்தி எதுவுமே கண்டுக்காம தம்பிங்க மேல மட்டும் இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாரு, இதுக்கெல்லாமே ஒரு முடிவு கட்டுற விதமா அம்மா சொன்னபடி மாமாவை தனியா கூட்டிட்டு ஹனிமூன் போயிட்டு வந்தாதான் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. அதன்படி சரவணன் கிட்ட அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஹனிமூன் போறதுக்கும் ஏற்பாடு பண்ணிடுவாங்க. இதுக்கிடையில கதிர் படுற கஷ்டம் என்னாலதான் அப்படிங்கிற மாதிரி கோமதி ஒரு பக்கம் இருந்து புலம்புறாங்க. அங்க வந்த மீனா கோமதியை சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கு கோமதி, கதிர் ராஜியோட கல்யாணம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற எல்லா உண்மையுமே நான் மாமா கிட்ட சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ மீனா, அப்படி சொன்னா இவ்வளோ நாள் என்ன ஏமாத்துன அப்படிங்கிற மாதிரி உங்களை தான் மாமா திட்டுவாங்க, அது மட்டும் இல்லாம ராஜியை பத்தி என்ன நினைப்பாங்க மாமா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லி கோமதியோட வாயை அடைச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் தொடர்ந்து Thangamayil எப்படியாச்சும் இந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை பிரிச்சு தனி கொடுத்தன போகணும் அப்படிங்கிற மாதிரியா அம்மாவோட சேர்ந்து சதி வேலையை பார்க்க போறாங்க. ஸோ இனி என்னென்ன அப்கமிங் சீக்வன்ஸ் எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ்ல பார்க்கலாம்.